ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணியாய் இருந்தும் வெட்கப்படாது இருந்தார்கள். கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். ஆதாமும் ஏவாளும் நிர்வாணியாய் இருந்தார்கள், ஆனால் வெட்கப்படவில்லை. இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், ஆதாமும் ஏவாளும் there is nothing to hide from each other. ஒருவருக்கு ஒருவர் மறைப்பதற்கு என்று எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஆதாமை பற்றி எல்லாமே யாருக்கு தெரியும்னா ஏவாளுக்கு தெரியும். ஏவாளை பற்றி எல்லாமே யாருக்கு தெரியும்னா ஆதாமுக்கு தெரியும். எதையுமே அங்கே மறைப்பதற்கென்று அங்கே எதுவுமே இல்லை. இருவரும் நிர்வாணிகளாக இருந்தார்கள், ஆனால் வெட்கப்படவில்லை. ஏன் வெட்கப்படலைன்னா, இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஏற்றுக்கொண்டதினால் அங்கே வெட்கப்படுவதற்கு எதுவுமே இல்லை. கணவன் மனைவி உறவுல இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒன்று, ஒருவரை ஒருவர் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயம் இல்லை என்றால் அங்கே முழுமையாக ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்ளுகிற காரியம் இருக்காது, டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஒருவரை ஒருவர் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவி ரெண்டு பேர், ஆ அவங்க இடத்துல குறைகள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். எல்லா கணவனிடத்திலும் குறைகள் இருக்கும், எல்லா மனைவியிடத்திலும் குறைகள் இருக்கும். பாஸ்டர் எதுக்கு எடுத்தாலும் சும்மா சும்மா என்ன பண்ணிட்டு இருக்கிறா, அழுதுட்டு இருக்கிறான்னா, ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவன் அவர்களை அப்படித்தான் வைத்திருக்கிறார்னா ஏற்றுக்கொள்ளுங்கள். அவளை தேவன் எப்படி படைத்திருக்கிறாரோ அப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள். அவங்கள்ட்ட இருக்கிற பாசிட்டிவ் மட்டும் வேணும், நெகட்டிவ்லாம் வேண்டாம்னா அதுவல்ல, அதுவல்ல குடும்பம். முழுமையாக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் தந்த கணவனை மனைவியை அவங்களுடைய ஃபெயிலியர்ஸோட மிஸ்டேக்ஸோட எல்லாவற்றோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அந்த குடும்பத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா ஒளிவு மறைவு இல்லாத தன்மை இருக்கும். இல்லை என்றால் மனைவியினிடத்தில் அநேக காரியங்களை மறைத்து வைக்க ஆரம்பிப்பார்கள், கணவனிடத்தில் அநேக காரியங்களை மறைத்து வைக்க ஆரம்பிப்பார்கள். அதில் முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், நிறைய ஆண்கள் பண்ணுற தவறு, தங்களுடைய பணத்தை எப்படி கையாளுகிறோம், எதுக்கு செலவு பண்ணுறோம், என்ன பண்ணுறது இல்லைன்னா மனைவிட்ட சொல்கிறது இல்லை. நீங்கள் எத்தனை பேர் அப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்தோன்னா இன்னைக்கு அதை மாற்றிக்கொள்ளணும். உங்களுக்கு எவ்வளோ பணம் வருது, என்ன செலவு பண்ணுறீங்க? நிறைய ஆண்கள் சொல்கிறது அதெல்லாம் உனக்கு எனக்கு இருந்து என்னமோ நம்ம ஃபினான்ஸில் எம்பிஏ படித்தது மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபினான்ஸை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரி நம்ம பேசுவோம். இல்லை, உங்கள் பணத்தை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் உங்கள் மனைவிக்கு தெரியணும். உங்கள் மனைவிக்கு தெரியணும். நீங்கள் என்னென்ன செய்றீங்க, உங்களுக்கு எவ்வளோ காசு வருது, குடும்பத்துக்கு எவ்வளோ காசு வருது, அது எப்படி நீங்கள் பயன்படுத்துறீங்க, உங்கள் மனைவிக்கு தெரியணும். சின்ன சின்ன காரியத்திலேருந்து பெரிய பெரிய காரியம் வரை.
அதுதான் டிரான்ஸ்பரன்சி, எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வது. உங்கள் ஃபினான்ஸ் எப்படி செலவு பண்ணுறீங்க, நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனால் இது ரொம்ப முக்கியமானது, பணத்தை எப்படி கையாளுகிறோம். ஏனென்றால் நிறைய நேரத்தில் ஏன் சொல்கிறது இல்லைன்னா, நம்ம இது இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் எதுக்கு செலவு பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. பரவாயில்ல, என்ன நடந்தாலும் சரி, உங்களுடைய பணத்தை கையாளுகிறது ரெண்டு பேருக்கும் தெரியணும். கணவன் மனைவி இரு பேருக்கும் அதில் டிரான்ஸ்பரண்டாக டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குது கணவனோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ரொம்ப லோவாக இருக்கிறீங்களா, கணவன்கிட்ட சொல்லுங்கள், என்னால் ஜெபிக்க முடியவில்லை, என்னால் ஒழுங்காக பைபிள் வாசிக்க முடியல, என்னால் ஒழுங்காக ச ஒரு ஃபோக்கஸ்டாக ஆண்டவரோடு பேச முடியல, கணவன்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்கள், மனைவிட்ட பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உணர்வுகள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கணவன்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்கள், மனைவிட்ட பகிர்ந்து கொள்ளுங்கள். இது எதையுமே நிறைய இடத்துல செய்கிறது இல்லை. உங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, உங்களுடைய உங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ் என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறீங்க, என்னெல்லாம் யோசிக்கிறீங்க, என்னெல்லாம் கஷ்டப்படுறீங்க, பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுக்குத்தானே தேவன் தந்திருக்கிற அந்த உறவை. ஆனால் இன்றைக்கு பேசுவதே நமக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப கடினமான ஒன்றாக இருக்கு. பேசுகிறதே நிறைய பேர் எப்படி தான் பதில்னா, ஆ சரி, ஆ பண்ணிடுறேன், பேசுகிறது அங்கே காதில் கேட்டுட்ருக்கோம், கண் எங்கே பார்த்துட்ருக்கோம்னா ஃபோனை பார்த்துட்ருக்கோம். அதை விட போன வாரம் சொன்னேன்னு நினைக்கிறேன், சொன்னேன் ஆமாம். அதை விட உங்கள் கணவனோ மனைவியையோ நீங்கள் அவமரியாதை செய்யவே முடியாது. யோசிச்சு பாருங்கள், நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், நான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், ஆ சரி பாஸ்டர், இப்படி பேசுவீங்களா யாராவது? ஆ பேச மாட்டீங்க. எனக்கு தெரியும் நீங்கள் யாரும் அப்படி பேச மாட்டீங்க, அந்த நீங்கள் ரொம்ப நல்லவங்க. என்னையவே நீங்கள் அவ்வளோ தூரம் கனம் பண்ணுவீங்கன்னா, தேவன் உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களோடு வருவதற்காக தந்த உறவு உங்கள் கணவன் அல்லது மனைவி. அப்போ அவர்களுக்கு எந்த அளவு நீங்கள் அவர்களோடு நீங்கள் பேசணும், அவர்களை பார்த்து பேச வேண்டியது எவ்வளோ அவசியமாக இருக்குது. தயவுசெய்து இன்றைக்கி அந்த பழக்கத்தை என்ன பண்ணுங்கன்னா நிப்பாடுங்க. பேசும்போது ஃபோனை பார்த்துட்டு மனைவி மாதிரி நிறைய இடத்துல தவறுகளை செய்யலாம். டிவியை பார்த்துட்டு ஏதோ சீரியல் பார்த்துட்டோ ஏதோ ஒன்று பார்த்துட்டே கணவன்கிட்ட பேசுகிறது, அதுவும் இல்லை, ரெண்டுமே தவறு தான். ஃபுல்லாக நீங்கள் அவங்கள பார்த்து பேசணும். அப்போந்தான் ஒருவருக்கு ஒருவர் முழுமையாக எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள முடியும். பகிர்ந்து கொள்வதற்கான இடமே இல்லை என்றால் எப்படி பகிர்ந்து கொள்ள முடியும்? அந்த ஸ்பேஸே இல்லைன்னா எப்படி பகிர்ந்து கொள்ள முடியும்? டைம் ஆயிடுச்சு, நிறைய காரியங்கள் நம்ம மனசில் வந்துகிட்டே இருக்குது புதுசு புதுசாக. இது ஒரு நிப்பாட்டிக்கிறேன் நான். குடும்பத்தில் தேவன் தந்த உறவு, குடும்பம் என்பது தேவனுடைய திட்டம், தேவன் தந்த பரிசு. அதனால் அதை ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையோடு கையாள ஆவியானவர் நமக்கு கிருபை தருவார். ஒருவர் ஒருவர் முழுமையாக ஏற்றுக்கொள்ள, அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க ஆவியானவர் நமக்கு கிருபை தரட்டும்.